Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை அல்லது ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத ஒரு நீரூற்றை போலவும் இருப்பாய். இந்த ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு கிருபையாய் கொடுக்கிறார். பாருங்களேன், நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்றால் அவர் ஜீவ ஊற்றாய் இருக்கிறார், அவர் ஜீவ நதியாய் இருக்கிறார். வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார் என்று சொல்லிவிட்டு வார்த்தை சொல்லுகிறது, நீ வற்றாத நீரூற்றை போல உன்னை ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் எந்த இடத்துல நீங்கள் வறண்டு போய் இருக்கிறீர்களோ, சோர்ந்து போய் இருக்கிறீர்களோ, தேவன் உங்களை ஒரு நீரூற்றை போல ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அநேக நேரத்தில் நம்ம சோர்ந்து போய், என்னுடைய வாழ்க்கையில் இந்த இடத்துல ஒரு வறண்டு போனவனாக இருக்கிறேனே, எனக்கு ஒரு நீர்ப்பாய்ச்சல் இல்லையா? ஒன்று சொல்லுகிறேன் பாருங்களேன், ஆதாமையும் ஏவாளையும் கர்த்தர் தோட்டத்திற்குள் வைக்கும் பொழுது அந்த தோட்டத்திற்குள் அநேக நதிகளை கர்த்தர் கர்த்தர் கொடுத்து அந்த நதிகளினால் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். இன்னைக்கு நான் ஒன்று சொல்கிறேன், இயேசுவாகிய தோட்டத்துக்குள் நீங்கள் இருப்பீர்களே ஆனால் நீங்கள் ஒரு நாளும் வற்றி போக மாட்டீர்கள். உலகத்தில் எத்தனையோ காரியங்கள் வற்றி போகலாம், உலகத்தில் எத்தனையோ காரியம் பஞ்சமாக ஏற்படலாம், ஆனால் உங்கள் வாழ்வை கர்த்தர் வறட்சி இல்லாமல் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல, வற்றாத நதியைப் போல உங்களை ஆசீர்வதிக்க வல்லவர். உங்களை பார்க்கிறவர்கள் சொல்லுவார்கள், உன்னோடு இயேசு இருக்கிறதுனால நீ ஜீவ நதியாய் நீ காணப்படுகிறாய், உனக்குள் இருந்து நீரூற்று புறப்படுகிறது. இன்றைக்கு இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், நீங்கள் வறண்டு கிடக்கிறவர்கள் அல்ல, நீங்கள் நீரூற்றாய் மாறுகிறவர்கள். உங்கள் சந்ததியை கர்த்தர் அப்படி மாற்றுவார், என்னை மாற்றுவார், உங்களை மாற்றுவார். இதே இடத்துல உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவர் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.